ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். பெருமான் முப்பத்தி ரெண்டு சிவானந்த தழுந்தல் என்ற தலைப்பில் இறைவனின் தயவு பெற்றால் அந்த தயவை மேலும் மேலும் விருத்தியாக்கி இம்மை இன்ப வாழ்வு பெற்று மிகவும் ஆனந்தமாக வாழ்ந்து பேரின்பம் பெறுவோம் என நாம் நூறு பர்சன்ட் நம்பிக்கையுடன் பயணித்தால் செடியரு தேதிட தேகமும் போகமும் அடியரு கேதரும் அருட்பெருஞ்சோதி எனவும் துன்பறுத்து ஒரு சிவத்துரிய சுகந்தனை அன்பது அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி எனவும் அடியார் நிலை வேறு அன்பர் நிலை வேறு என அன்பருக்கு கிடைக்கக்கூடிய சிவானந்த தழுந்தல் என்ற தலைப்பில் முதல் பாடலில் காரண காரியம் கல்விகளாம் கற்பித்து என்னுள்ளே கலந்து கொண்டு என்னுடை நாரணர் நான்முகர் போற்ற மேலேற்றி நாதாந்த நாட்டுக்கோர் நாயகனாக்கி பூரணமாம் இன்பம் பொங்கி ததும்ப புத்தமுதாம் அருட்போனகம் தந்தே ஆரண வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்சோதியன் ஆண்டவன் நீரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கல்வி உலகியற் கல்வி, அருவியல் அருளியற் கல்வி என்று உள்ளது. உலகியற் கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தின் பயன் அன்பு, அன்பின் பயன் அருள். காரணம் உலகியற் கல்வி கற்று திருச்சிற்றம்பலம். உலகியற் கல்வி கற்று பணம் சம்பாதித்து பணம் சம்பாதிப்பது காரியம். அன்பு பண்பாகி அறன் பயனாகி நாம் வாழ்ந்தால் அருளியல் கல்வி வாய்க்கும். இந்த திருவருட்பா உலகியலார்க்கு கூறப்பட்டது. அந்த வகையில் பொருள் காண்பது நன்று. பெருமானுக்கு கல்வி எப்போது கற்பிக்கப்பட்டது என சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணப்பத்தில் ஐநூற்றி அறுபத்தொன்பதாவது பக்கம் உரைநட பகுதியில் குமார பருவத்தில் என்னை கல்வி பயிற்றும் ஆசிரியரே இன்றி என் தரத்திற்கு பயின்று பயின்று அறிதற்கு அருமையாகிய கல்வி பயிற்சியை என் உள்ளகத்தே இருந்து பயிற்றுவித்த அருளினீர் என்கின்றார். மேலும் அகவலில் ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். மேலும் கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்னை நின்பால் என்னை நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் அறியா ஒன்றை என்னுள் உள்ளுமகை அறிவித்தாய். என்னுடைய ஒருமை பெருமானே இல்லை என்று நான் பிறர் பால் சென்று இறங்கா வண்ணம் ஏற்றமளித்தாய். உன் இரக்கம் என்னே என்னை அருகுருவாகி இந்த நாயினேனை சிறுகாலை ஆட்கொண்ட தேவதேவ என்கின்றார். ஆக ஓதாது உணர்ந்தவர் உள்ளே எவ்வாறு கலந்தார்? இவர் உலக்கிய உலகியலிலும் சரி அருளியலிலும் சரி எந்த ஆசையும் இல்லை. ஒரே ஆசை, இச்சை ஒன்றும் இல்லாதிருந்த எனக்கே இங்கே ஏழொரு சன்மார்க்க நிலைக்கு இச்சை உண்டாக்கி தச்சுறவே பிற முயற்சி செய்தோறும் அவற்றை தடையாக்கி உலகறிய தடை தீர்த்த குருவே என்கின்றார். சன் என்றால் சூரியன், ஆன்மா, ஒளி, வெளிச்சம், அறிவு. மார்க்கம் என்றால் பாதை. ஆன்மாவை அறியக்கூடிய பாதையில் விருப்பம் இருந்ததாக கூறுகிறார். மேலும் அகத்தே கருத்து புறத்தே வெல்கின்றார். இவர் புறப்புறம் கருவிகள் ஐம்பொறிகள், புறம் கணம் கரணம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளமாகிய மனசாட்சி தனித்து நின்றிருக்கெனவும் அகப்புறம் ஜீவன் எனவும் அகம் ஆன்மா எனவும் பதிவு செய்கிறார். இதனை அகவலிலே ஆரியல் அகம்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். அறிவுடையோர் பெரிய அறிவுடையோர் பெற அரிய இயல்புடைய அமுதத்தை எனக்கு நாலு இடங்களிலும் கொடு என கேட்கிறார். அறிவு என்றால் ஒளி, இருள் என்றால் அறியாமை, இருட்டு. பெருமான் பன்னிரண்டு ஆண்டு தொடங்கி இற்ற பகலின் வரையுமே எளியன் பாட்ட பாட்டை நினைக்கில் மனையும் கரையுமே என்கின்றார். ஆக இவர் யோக ஞானம் பயின்றதாக நடராஜபதி மாலை இருபத்தி நாலு உறுதி செய்கிறது. யோக ஞானம் முடிந்து ஞானசரியாகிய பதிமூணாம் படி வருகிறார். பனிரெண்டாம் படியாகிய மனதை வென்றவர் கோடான கோடி பேர். அவர்கள் ஆன்மா பற்றி அறிந்தனர். ஆன்மாவை அடைய பராபர அறிவால் இயலவில்லை என அட்டகம் மூணாவது பாடல் உறுதி செய்கிறது. ஆன்மாவை இவர் எப்படி அறிந்தார்? இவர் இயற்கையிலேயே என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்து உலகில் நிலைபெற்று வாழ்வுறவே வருவித்த கருணை வள்ளல் நீ என்கின்றார். மேலும் இன்றும் உருவ என் உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இல்லை. இரக்கம் ஒருவில் என் உயிரும் ஒருவன் என் உள்ளத்து ஒருவனே நின் பதத்தானை. உள்ளம் என்பது திருச்சிற்றம்பலம். இறைவன் உள்ளான் என அறிவால் அறிகிறார். மேலும் இரக்கம் என் உயிர் என வேறில்லை. நிலைபெறும் இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கும் நின் திருவுள்ளம் அறியும் என அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அறிவார் என்றிருக்கிறார். ஆக நாதாந்த நாட்டுக்கோர் நாயனாக்கி. நாதம் என்பது சப்தம், ஒலி. அண்டத்தில் இடி, பிண்டத்தில் காற்றின் இயக்கம். பாடுவது, ஆடுவது, செயல்படுவது இவை யாவும் மனதின் செயல்பாடு. பெருமான் தன் மனத்தை எவ்வித ஆதாரமில்லாத ஏழையின் பசியை கண்ணாலே கண்டு பசியராது வீடுதோறும் இறந்தும் பசியராத இந்த வெற்றை கண்டு உள்ளம் பதைபதைத்தேன் என்கின்றார். மேலும் நான் என்ன செய்வது என இறைவடன் அழுத கண்ணீர் மாணாமல் விண்ணப்பம் செய்திருந்தார். விண்ணப்பம் செய்கின்றேன் செய்து பெருமான் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று குருவாரம் காலை எட்டு மணிக்கு வடலூரில் சத்திய தருமசாலையை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க தருமசாலை அடுப்பில் தன் திருக்கரத்தால் தீயை பொருத்தி அன்ன விரயம் செய்து ஏழையில் பசி தீ அணைத்தார். இவருடைய காற்றினியக்காகிய மனம் எத்துணையும் பேதமுறாது. எவ்வுயிரும் தம்முகில் போர் எண்ணி அன்ன விரயம் செய்து செயல்பட்டதால் மனம் செயல்பட செயல்பட ஆற்றல் கூடியது. பவர் ஜீவன் பேதம் தவிர்த்தது. எல்லா உயிரும் இன்பமாக வாழ ஜனன வேதனை, நரக வேதனை, மரண வேதனை தாண்டிய பசி வேதனையை மட்டும் போக்க பாடுபட்டார். அதனால் ஆன்மா நெகிழ நெகிழ ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டதால் இவரின் மனதின் செயல்பாட்டால் இவருக்கு மட்டும் ஆற்றல் கூடியது. சிறிய தயவு பெரிய தயவாகி அருள் சக்தி. அருள் என்பது த கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். இவருக்கு இறைவனின் உபகார சக்தியாகி பேராற்றல் கூடியது. இடதாகிய மனதை வென்று உரை மனம் கடமத கடந்ததால் சிற்றம்பலம் தாண்டி நாதமும் கடந்து நின் மறையும் நின் மயமே. ஆக பொற்சபை ஆகிய ஒளியேக்கமும் கூடுகிறது. ஒளி ஆன்ம அறிவு, தெளிவு, ஞானம், லாபம் கூடியது. அதனால்தான் இவர் மட்டும் மனதாக காற்றின் இயக்கம் நாதம் கடந்ததால் நாதாந்த நாட்டுக்கோர் நாயன் ஆக்கி என தெளிவாக கூறுகிறார். என்னை நாரணர் நான்முகர் போற்ற மேலேற்றி, நான்முகர் பிரம்மா படைத்தல். இவர் படைத்தது மூலாதாரத்தில் அந்த கரு ஐம்பத்தோரு ஆண்டு மூணு மாதம் கொல்லா நெறி கடைபிடித்து கரு முதற் கருவாய் கருவினுட் கருவாய் கருவலாமோ காட்டும் ஒரு கருவாய் குருமுதற் குருவாய் குருவலாம் குடைத்த கொள்கையாய் என்கின்றார். நாரணர் காத்தல். இந்த பிண்டத்தில் உணவு இல்லாவிடில் உயிர் போய்விடும். ஆனால் நம் பெருமான் தயவினால் தயாவண்ணமாகி நாதம் கடந்து அமுதம் உண்டு தியானமயமானால் பொசிப்பு நீங்கும். பெருமான் வாக்கு. அமுதம் உண்டதால் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் வேதியியல் மாற்றம் பெற்று இவர் உடல் காற்றின் இயக்கம் ஜீவன் உயிர், ஒளி இயக்கம் ஆன்மா, உயிருக்கு உள் ஒளி அசைவு திருநடம். உயிரில் உயிருக்குன்னு ஒன்று உயிராய் உள்ளவரை கண்டார், கலந்தார், இணைந்து கொண்டார். அதனால் தான் பூரணமாம் பெருவழி அதனை பெரும் சுகவெளியில் அருளுற அமைத்தது அருட்பெருஞ்சோதினவும் ஈரன் நிலையென எம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளை எனவும் ஆக பதினாறாவது நிலையாகி ஞானம் ஞானத்தில் ஞானம் கடந்து பதினேழாவது நிலையாகிய அருளனுபவம் பெற்று பதினெட்டாவது நிலையாகிய கடவுள் நிலையறிந்த அம்மையமானார் என்கின்றார். பூரணமாம் இன்பம் பொங்கி ததும்ப புத்தமுதம், அதாவது புதிய அமுதம். காரணம், தன்னுடைய செயல்பட்டால் தான் ஆற்றல் பெற்று இறைவன் ஆற்றல் கூடி இவர் மட்டுமே உண்ட அமுதம் இது. இவ்வமுதம் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை வழங்கக்கூடாது. அருள் என்பது இறைவனின் தயவு, போனகம் என்பது அமுத உணவு. அருள் போனகம் தந்து ஆரண வீதியில் ஆடல் செய்தீரே. ஆரணம் என்பது இறைவனின் குணம், தன்மை, உருவம், சொரூபம், சுவாபம் முதலிய யாவும் இவ இதுவரை சமய மார்க்கம் மதமார்க்கம் கூறாத வகையில் இவர் தெளிவாக திருவுருப்பாயினும் வேதத்தில் எடுத்து எம்பி நம்மையும் மேலேற்ற ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீன்கள், சுகம் பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன், இது நீவீர் மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ் செல்லும் வீதி என இறைநிலை அறிந்து அம்மயமாகி அந்நிலை அடைந்து நமக்கு வழி கூறுகிறார். நாமும் கடைபிடித்தால் நன்மை பெறுவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றுவார். கொல்லாவிரதம் குலையமலாமும் நல்லோர் நினைத்த நலம் பெறுவர். எல்லோரும் வாழ்கை. அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.